வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்வு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஜனாதிபதிக்கும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசத்திற்கு இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி மாளிகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக மறைமாவட்ட ஆயர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மறைமாவட்ட ஆயரினால் முன்வைக்கப்பட்ட விடயங்களுக்கு பதிலளித்த ஜனாதிபதி அவை தொடர்பில் உரிய அமைச்சுக்களுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 17வது நாளாகவும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் கடந்த 13ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றதுடனும் அதன்போது எதிர்வரும் ஒரு மாத காலத்திற்கு குறித்த திட்டத்தை நிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. எனினும் தமக்கான உரிய தீர்வு கிடைக்கப்பெறும் வரையில் தாம் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வட்டுவாகல் பாலம் என அழைக்கப்படும் பரந்தன் கரச்சி முல்லைத்தீவு வீதியின் பாலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் களப்புக்கு குறுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் இருவழி பாதையுடனான கூடிய புதிய பாலமாக அதனை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக தேசிய வேலை மனு கோரல் முறையின் அடிப்படையில் விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்கள் தற்போது தெரிய வந்துள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டுள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து இதன் போது வினாவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறித்த அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வந்து விவாதம் நடத்தப்படுமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற விதிகளுக்கு அமைய முதலில் குறித்த அவநம்பிக்கை பிரேரணை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னோக்கி செல்கின்றன. முன்னதாக ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கு மேலதிகமாக தற்பொழுது பல தகவல்களை வெளிப்படுத்த முடியும் என்றும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் மூன்றாவது முக்கியஸ்தராக சஜித் பிரேமதாசவும் சிறிது காலம் காவல்துறையினருக்கு பொறுப்பான அமைச்சராக ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இருந்தார் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியில் இந்திய தரப்பினரின் தலையீடு உள்ளதா ஏற்கனவே நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டதாக கூறப்படும் கருத்து தொடர்பிலும் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய அரசு உள்ளதாக தாம் ஒருபோதும் கூறவில்லை என்றும் குறிப்பிட்டார். எனினும் அங்குள்ள சில பயங்கரவாத குழுக்கள் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியில் இருந்திருக்க கூடும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு என்பன முறையாக நிறுத்தப்படும் வரையில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை கோபுரங்களை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் பொதுமக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் 17வது நாளாகவும் தொடர்கின்றது. நேற்றைய நாள் போராட்டத்திற்கு பனங்கட்டிக்கோட்டு, செல்வநகர், எமில் நகர், எத்திக்கண்டல், தலைமன்னார் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களும் ஆதரவு வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் தமது எதிர்ப்பு குரல்களை எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக மேலும் 989 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 18ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் விளைவாக போதைப் பொருள் மற்றும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட ஏராளமான நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 26,560 நபர்கள் சோதனை செய்யப்பட்டதுடனும் 11,053 வாகனங்கள் மற்றும் 7,444 உந்துருளிகள் சோதனை செய்யப்பட்டன. இந்த சோதனைகளின் போது போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 989 பேர் கைது செய்யப்பட்டன. குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 18 பேர் மற்றும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 528 பேர் கைது செய்யப்பட்டன. குறிப்பாக நாடு முழுவதிலும் நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கைகளின் போது 674 gram 959 milli gram heroin, 193 gram 116 milli gram ice மற்றும் 52 கிலோகிராம் 714 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கைகளின் போது சட்டவிரோத துப்பாக்கியொன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலதிக நேர கொடுப்பனவு போதுமானதாக இல்லை அல்லது கைரேகை வருகை முறையை ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக கண்டறிந்து பணி நீக்கம் செய்வது குறித்து காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறையான திட்டம் தற்பொழுது திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட தயாராகி வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானதாக சந்தேகிக்கப்படும் அதிகாரிகள் சோதனைக்காக காவல் நிலைய மருத்துவமனை மற்றும் தேசிய அபாயகர அவிடுதங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு பரிந்துரைக்கப்படுகின்றார்கள். எதிர்காலத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தப்படும் அதிகாரிகளை அடையாளம் காண காவல் நிலைய மட்டத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு போதைப்பொருள் சோதனைகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கிடைத்த தரவுகளின்படி காவல்துறையில் கணிசமான எண்ணிக்கையிலான அதிகாரிகள் தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்றும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் போதைப்பொருள் பாவனைக்காக சுமார் 100 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் காவல் நிலையத்தில் இணைக்கப்பட்ட ஒரு காவல் கான்ஸ்டபிள் நேற்று முன்தினம் 4 காவல்துறை அதிகாரிகளின் பைகளில் இருந்து 12,200 ரூபாயை திருடியதாக மன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேகத்திற்குரிய காவல்துறை அலுவலர் போதைப் பொருளை பயன்படுத்துவதற்காக பணத்தை திருடியதாக தெரிய வந்துள்ளது. மடு தேவாலயத்தில் நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு பணியில் இருந்தபோது கான்ஸ்டபிள் தனது சக காவல்துறை அதிகாரியிடமிருந்து பணத்தை திருடியதாக கூறப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை தாமே நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை உரிமை கோரியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்த பின்னர் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் உட்பட 6 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருவதற்கு எளிதானது என்றுதான் நினைத்ததாகவும் எனினும் அது கடினமானது என்றும் ட்ரம்ப் கூறினார். செய்தி அறிக்கையின்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றங்களை தீர்க்க உதவியதாக ட்ரம்ப் இதுவரை சுமார் 40 முறைக்கு மேல் மீண்டும் மீண்டும் உரிமை கோரி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் இரு நாட்டு இராணுவ நடவடிக்கைகளுக்கான பணியாளர்களுக்கு இடையேயான நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்து புரிதல் எட்டப்பட்டதாக இந்தியா தொடர்ந்தும் கூறி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது புடினை பாதுகாக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக புடினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு பயண பொதியை வைத்திருந்தனர். அது பூ பயண பொதி என்றும் அழைக்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதியின் மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த பயண பொதி பயன்படுத்தப்படுகிறது. இது நீண்ட காலமாக உள்ள ஒரு நடைமுறை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 72 வயதாகும் புடினுக்கு நரம்பியல் நோய் உட்பட பல உடல்நல பிரச்சனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மலக்கழிவுகளில் இருந்து புடின் உடல்நிலை குறித்து தகவல்களையும் பெறுவதை தடுப்பதற்காகவே அவை சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.